நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் யார்? உங்களுடைய குணநலன் எப்படி இருக்கும்? எதிர்காலம் எப்படி அமையும்? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாழ்க்கை துணை எப்படி அமையும்? மிக முக்கியமாக பண வருமானம் தாராளமாக வந்து கொண்டிருக்குமா? எந்த வயதில் நீங்கள் வாழ்வின் உச்சத்தை அடைவீர்கள், முன்னேற்றத்தை அடைவீர்கள், சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ்வீர்கள் அப்படின்னுட்டு உங்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தை பற்றி தான் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கடைசி வர பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம், சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். மிதுனம் ராசி. மிதுனம் ராசியினுடைய அதிபதி யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வித்தை, கல்வி, விவேகம், கலை, கேள்வி, ஞானம் அப்படின்னுட்டு அனைத்துக்கும் காரகம் வகிப்பவரும் ராஜோகுணம் கொண்டவருமான புதன் பகவான் தான் உங்களுடைய மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கின்றார். காலபுருஷனுடைய அங்க அமைப்பில் தோல் பாகத்தை குறிப்பது தான் உங்களுடைய மிதுன ராசி. இதனால இது வந்து முதல் உபய ராசின்னு கூட சொல்லுவாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்தினுடைய மூன்று மற்றும் நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய ஒன்று, இரண்டு, மூன்று பாதங்களும் இந்த உங்களுடைய மிதுன ராசியில் அடங்கி இருக்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்றத தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய மிதுன ராசிக்கு மேஷம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இந்த ராசிகள் எல்லாம் பகை ராசிகளாக இருக்கின்றது. அது என்ன பகை ராசிகள் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த ராசிக்காரர்களுடன் நீங்கள் பெருசாக நட்பு கொள்ள முடியாது. அப்படியே நட்புறவாக பழகினாலும் அது வீண் பிரச்சனைகளில் முடியும். இதனால் இந்த ராசிக்காரர்களிடம் நீங்கள் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். மற்ற ராசிகள் எல்லாம் நட்பு ராசிகளாக இருக்கின்றது. மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு அழகான மீன் போன்ற கண்கள் நிச்சயம் இருக்கும். கண்களாலேயே அனைத்தையும் பேசிவிடுவீங்க. சற்று உயரமான உடல் அமைப்பு இருந்தாலும் கூட ஒல்லியான தேகம் இருக்கும். உடற்கட்டு வலுவாக இருக்கும். உடற்பயிற்சி செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும் நீங்கள் ஆரோக்கியத்திலையும் அக்கறை செலுத்துவீங்க. பிறரை வசீகரிக்கக்கூடிய தக்க ஒரு தனித்தன்மை உங்ககிட்ட இருக்கின்றது. அடிக்கடி மனக்குழப்பம் நிச்சயம் உண்டாகும். நீண்ட ஆயுள், அதாவது எண்பது எண்பத்தைந்து வயது வரைக்கும் குறைவில்லாமல் நிச்சயம் வாழ்வீங்க. எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். ஒருபோதும் சோம்பலாக காலம் கழிக்கவே மாட்டீங்க. எதையாவது ஒன்று செஞ்சிட்டே இருப்பீங்க. நிதானமான அறிவாற்றல் இருந்தாலும் சமயத்துக்கு ஏற்றார் போல உங்களுடைய குணத்தை நீங்கள் மாற்றிக்கொண்டே இருப்பீங்க.
உங்ககிட்ட நெருங்கி பழகுபவர்களுக்கு மட்டுமே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய இயல்புகள் புரியும். நீங்கள் யார், எப்படிப்பட்டவர் அப்படின்றத பற்றி. சற்று நீங்கள் குழப்பவாதியாகவே இருந்தாலும் எந்தவித கடினமான வேலைகளையும் பொறுப்போட செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. பிறரை எளிதில் நம்பவும் மாட்டீங்க. எதையும் எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கின்றது. கோமாளி போலவும் ஏமாளி போலவும் நீங்கள் நடந்து கொண்டாலும் சரி, அனைவரிடமும் நயமாக நம்பும்படி பேசி உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்வீங்க. மிதுன ராசிக்காரர்களாகிய நீங்கள் மற்றவர்களிடம் எவ்வளவு எளிதில் நட்பு வைத்து கொள்ள முடியுமோ அவ்வளவு எளிதில் அதை துண்டித்து கொள்ளவும் நீங்கள் தயங்கவே மாட்டீங்க. உங்களுக்கு பிடிக்காதவர்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அதனால் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீர்கள். இதை நீங்கள் மாற்றிக்கொள்வது நலமாக இருக்கும். பிறரை கேலி, கிண்டல், பரிகாசம் இதெல்லாம் செய்கிறது நீங்கள் கில்லாடிகளாக இருப்பீங்க. பல்வேறு மனப்பான்மை கொண்டவர்களுடைய கூட்டத்தில் கூட உங்களுடைய ரசிக்கும்படியான பேச்சால் மற்றவர்களுடைய தன்னம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக நீங்கள் இருப்பீங்க. சமூக வாழ்வில் நல்ல ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். கலை மற்றும் இசைத்துறையிலையும் ரொம்ப சிறந்த ஒரு அறிவோடு இருப்பீங்க. திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்ட்டு தான் சொல்லணும். உங்களுக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை அழகோடவும் அந்தஸ்தோடவும் இருப்பாங்க. இடையிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் மற்றவர்களுக்கு தெரியாதவாறு மறைந்து விடுவீங்க, மறைத்து விடுவீங்க. உள்ளே பிரச்சனை இருந்தாலும் வெளிப்பார்வைக்கு ஒற்றுமையாகவே இருப்பீங்க. சற்று ஈடுபாடு உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் சிற்றின்ப விஷயத்தில் இருக்கும் அப்படின்றதுனால தேவையற்ற தொடர்புகள் இருக்கும். இதை தவிர்த்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் எப்பவுமே ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும், ஆடம்பரமான வசதிகளை அனுபவிக்கணும் அப்படின்றதுல அதிக பிரியமுள்ளவர்கள், சுகவாசிகள் என்று கூட மிதுன ராசியில் பிறந்த உங்களை சொல்லலாம். வீடு, மனை வசதி, வண்டி வாகன வசதி உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றார் போல இது அனைத்தையும் அமைத்து கொள்வீங்க. பண வரவுகள் தாராளமாக இருந்தாலும் வாழ்க்கை வசதிகளுக்காக விலை உயர்ந்த நவீன பொருட்களையும் ஆடை அணிகலன்களையும் விரும்பி வாங்குவீங்க. வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொள்ள அதிகமாக கடன் வாங்கவும் நீங்கள் தயங்கவே மாட்டீங்க. இதனால் நிறைய கடனும் அதற்காக வட்டி செலுத்த வேண்டிய நிலையும் ஏற்படும். இதனால் வம்பு பிரச்சனைகள் இதையெல்லாம் சந்தித்தாலும் அதெல்லாம் பற்றி கவலைப்படவும் நீங்கள் மாட்டீங்க. மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு பிள்ளைகளால் வீண் தொல்லைகள், கடன்கள், வம்பு வழக்குகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். புத்திர பாக்கியமுமே சற்று தாமதித்து தான் அமையும்.
நீங்கள் உங்களுடைய அவசர முடிவால் உற்றார் உறவினர் மற்றும் பெற்ற பிள்ளைகளின் ஆதரவை கூட இழந்துவிடக்கூடிய சூழல் கிரக நிலைகளை பொறுத்து அமையும். மற்றவர்களிடம் பேசும்போது பேச்சில் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். இதை கடைபிடித்தாலே உறவுகளை கூட தக்க வைத்துக் கொள்ளலாம், எதிரிகளை கூட நண்பனாக்கி கொள்ளலாம். வயது முதிர்ந்த காலத்தில் பிள்ளைகளிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நிச்சயம் உண்டாகும் என்றுதான் சொல்ல வேண்டும். மிதுன ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த தொழிலை எடுத்துக்கொண்டாலும் நீதி நேர்மையுடன் செயல்பட்டு லாபத்தை அடைவீங்க. பேங்க், வட்டி கடை, நகை வியாபாரம், ஆசிரியர் பணி, வக்கீல் பணி, அரசு தொடர்புடைய நிறுவனங்கள் போன்றவற்றிலையும் நிச்சயம் பிரகாசிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்ட், பால், நெய், வெண்ணெய் ஏற்றுமதி போன்றவற்றிலையும் அதிக லாபம் ஏற்படும். பலருக்கு ஆலோசனைகள் வழங்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. உத்தியோக அமைப்பு பெற்றவர்களாக இருந்தாலும் ஏதாவது ஒரு உப தொழில் செய்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நீங்கள் ஒரே கல்ல மூணு நாலு அடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர்களாக, அதில் சாதிக்கக்கூடிய திறமை படைத்தவர்களாக இருப்பீங்க. விவசாயத்தில் உங்களுக்கு நிச்சயம் ஈடுபாடு இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். முடிந்த வரைக்கும் கடின உழைப்பெல்லாம் இல்லாமல் நாசுக்கான வேலைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். விவசாயத்துறை உங்களுக்கு லாபம் தரும். தனியார் நிறுவனங்களில் உயர் பதவி வகிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கின்றது. அரசாங்க உத்தியோகமும் உங்களுக்கு இருக்கின்றது. யோகங்கள், அதற்கான யோகங்களும் இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய பேச்சு திறமையால் எதையும் சாதித்துவிடும் ஆற்றல் பெற்றவர் என்பதால் எந்த தொழிலும் உங்களுக்கு கஷ்டமில்லாததாகத்தான் நிச்சயம் இருக்கும். எதையாவது சிந்தனை செய்யும் பழக்கம் உங்ககிட்ட இருக்கின்றது. அடிக்கடி மாற்றத்தையும் புது பழக்கங்களையும் விரும்பினாலும் மிகவும் நம்பிக்கைக்கு உகந்தவர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவி செய்வாங்க. எடுத்த வேலையை அரைகுறையாக விட்டு செல்வதில் உங்களுக்கு ஒரு அலாதி குஷி இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அதை வெகு விரைவிலேயே முடித்திடுவீங்க. ஒரு வேலையை தொடங்கிட்டா அதை முடிக்காம நிச்சயம் விட மாட்டீங்க. அப்படியே விடுவதில் தான் உங்களுக்கு அந்த குஷி இருக்கும். ஆனால் அதில் வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும். புரியல இல்லை? அதாவது ஒரு வேலையை இப்போ செய்யலாம் அப்படின்னுட்டு நினைச்சாலும் உங்களால் முடியாது. அதை அடுத்ததாக தள்ளி வைப்பீங்க. ஆனால் அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உடனடியாக அந்த வேலையை அதன் பிறகு செஞ்சிடுவீங்க. சோம்பேறித்தனம் உங்ககிட்ட அடிக்கடி இந்த மாதிரியான விஷயங்களில் வெளிப்படும். அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலையையும் கவனிக்க போயிடுவீங்க. அதனால் உங்களை இடையே என்னடா இவன் முட்டா மாதிரி செய்கிறான், பைத்தியக்காரன் மாதிரி இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்படவே மாட்டீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிறருடன் சேர்ந்து பணியாற்றினா உங்களுடைய அறிவாற்றல் நிச்சயம் பிரகாசிக்கும். தாங்கள் சொன்னதே சரி அப்படின்ட்டு சாதிக்கக்கூடிய மனப்பான்மையும் ஓரளவு நல்ல தாராள குணமும் உங்ககிட்ட இருக்கின்றது. உங்களுடைய செய்கை, பேச்சு எல்லாவற்றிலையுமே ஓர் இரட்டை வேஷம் போல தெரியும். நெருங்கி பல நாட்கள் பழகினாலும் உங்களை பிறரால் புரிந்து கொள்ளவே முடியாது. பல தொழில்களை இழுத்து போட்டுக்கொண்டு திண்டாடுபவராகவும் இருக்கீங்க. ஆனால் வெளியில மன போராட்டத்தை காட்டிக்கொள்ளவே மாட்டீங்க. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உள்ளுக்குள்ளேயே வைத்து கொண்டு அதிலிருந்து கடந்து வருவீங்க. உங்களால் அதிக துயரத்தையோ பரபரப்பையோ பெருசாக தாங்கிக்க முடியாதுன்னே சொல்லலாம். ஆனால் உங்களுடைய போக்கிலேயே விட்டுட்டா அபாரமாக உழைக்கக்கூடிய ஒரு திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. உழைத்து முன்னுக்கும் வருவீங்க. நீங்கள் பிரகாசிக்க ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாத இரண்டு தொழில்கள் வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். பிறர் சொல்வதை கேட்டு செய்வதை விட தாங்களே சிந்தித்து செய்தால் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. நீங்கள் சிறந்த தூக்க பிரியர்கள் என்று தான் சொல்லணும். மிதுன ராசியின் சொந்தக்காரகன் புதன் பகவான் அப்படின்றதுனால நீங்கள் சிறந்த கல்வியாளர்களாக இருப்பீங்க, பத்திரிகை ஆசிரியராக இருப்பீங்க. சுக்கிரனும் புதனும் நன்கு அமைந்திருந்தால் நீங்கள் மிக பெரும் அளவில் அனைத்து துறைகள்லையும் வலம் வருவீங்க. புத்தகங்களை வேகமாக படிப்பவர்களாகவும் இருக்கீங்க. பேச்சில் கண்ணியம் இருக்கும், நயம், பேச்சில் ஒரு நயம் வெளிப்படும். ஒரு நிறுவனத்தில் ஒரு குமஸ்தாவாக நீங்கள் நுழைந்தாலும் சரி, போக போக சில காலத்திலேயே சில வருடங்கள்லேயே உயர் பதவிக்கு வந்துடுவீங்க. மிகச்சிறந்த அழகு கொண்டவர்கள் நீங்கள். அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய திறமை கொண்டவர்கள் நீங்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் சொல்வதை கேட்காம சில சமயங்களில் பிரச்சனைகள்லையும் மாட்டிக்கொள்வீங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்க வாயு ராசிக்கார ஆண்களையோ நெருப்பு ராசிக்கார ஆண்களையோ நிச்சயம் மணக்கலாம். அதாவது மிதுனம் ராசியில் பிறந்த பெண்கள். மிதுனம் ராசி உங்களுடைய மிதுன ராசி வாயு ராசி என்பதால் உங்கள் மனசு ஓரிடத்துல நிற்காம அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி புது இடங்களுக்கு போய் வரணும் அப்படின்ட்டு விரும்புவீங்க. பெண்களுடைய சகவாசத்தினால நல்லதையோ கெட்டதையோ அவசரப்பட்டு செய்திடுவீங்க. இது உங்களுடைய மிக பெரும் பலவீனமாக இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய மனோபலத்தில் அதிக நம்பிக்கை கொண்ட நீங்கள் கற்பனையில் தோன்றியதை செயலாக்க முனைந்து கடைசியில் தோல்விதான் அடைவீங்க. இளம் வயசுலேயும் சரி, மத்தியம வயசுலேயும் சரி, அதாவது ஒரு நாற்பது வயசுலேயும் சரி, பிற மாதர்களுடைய தொடர்பு நிச்சயம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த தொடர்புகளால் பெருத்த தொந்தரவு ஏற்பட்டாலும் திருந்தவே மாட்டீங்க. இதுவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிக பெரும் பலவீனம். இதெல்லாம் சரி செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம் என்று தான் சொல்ல வேண்டும். மிதுனம் ராசி மற்ற பன்னெண்டு ராசிகளில் மிதுனம் ராசி சிறப்பான ராசி என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா உங்களுக்குன்னு தனி திறமை இருக்கின்றது, உங்களுக்குன்னு மிகச்சிறந்த குணம் இருக்கின்றது, யாருக்கும் அடிபணியாத தன்மை உங்ககிட்ட இருக்கின்றது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளை துல்லியமாக செயல்பட்டு நீதி வழங்குவதில் நீங்கள் நீதிமான்கள் என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாகவே மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் பம்பரம் போல சுழன்று வேலை செய்பவர்களாக இருக்கீங்க.
இருப்பினும் சனிப்பெயர்ச்சி நடைபெறும் பொழுது நிச்சயம் சோம்பலாக காணப்படுவீங்க. அதில் கொஞ்சம் உஷாராக இருப்பது அவசியம். யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாக வாழ வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. குறிப்பாக யாரிடமும் உதவி என்று போய் நிற்க மாட்டீங்க. ஆனால் உங்ககிட்ட யாராவது உதவி என்று கேட்டு வந்தால் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அதனை விட்டுவிட்டு அவங்களுக்காக உதவி செய்துவிட்டு தான் அடுத்த வேலையையே பார்ப்பீங்க. உங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைத்தா அதனை கண்ணும் கருத்துடனும் பொறுப்பாக முடிப்பீங்க. நீங்கள் அதிக ஞாபக சக்தி உடையவர் அப்படின்றதுனால ஏதாவது ஒன்று சொன்னால் போதும் அல்லது கேட்டால் போதும் உடனே புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருக்கீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அதில் நிதானமாக இருப்பீங்க. எப்பவுமே விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பீங்க. நீங்கள் விரும்பியதை வெற்றியுடன் அடையும் தன்மை கொண்டவர்கள். பார்ப்பதற்கு ரொம்ப இன்னசென்ட் போன்றவர்கள் இருந்தாலும் உங்களுடைய காரியங்களில் காரியங்களில் நீங்கள் அனைத்தையும் சாதித்து கொள்ளும் வல்லமை வாய்ந்தவர்களாக இருக்கீங்க. உங்களுடைய மனதில் உள்ளதை வெளிப்படையாக சொல்பவர்கள் தான் நீங்கள். உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களில் என்றைக்குமே மூக்க நுழைக்க மாட்டீங்க. ஆடம்பரமான வாழ்வுக்காக அனைத்தையும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்வீங்க. ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்பதற்காக எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை செலவு செய்து விடுபவர்களாகவும் இருக்கீங்க. நீங்கள் எதிலும் அவசரமாக முடிவு செய்து பின் சிக்கலில் மாட்டிக்கொள்வீங்க. கடின உழைப்பை தவிர்த்து புத்திசாலித்தனமாக வேலையை தேடுவதில் மிதுன ராசிக்காரர்கள் சிறந்தவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அலுவலக மற்றும் அரசியலை அறவே விரும்பாதவர்கள் என்று சொல்லணும். தாங்கள் பதவிக்காக ஆசைப்பட்டு மற்றவர்களிடம் சண்டை போட மாட்டீங்க. உங்களுடைய பதவிக்காக சொந்த தொழிலை துவங்கக்கூடிய ஆர்வம் இருக்கும். சொந்தமாக தொழில் துவங்கணும் அப்படின்றதுல விருப்பம் இருக்கும். அதே போல் எங்கு தாங்கள் தனியாக வேலை செய்ய முடியுமோ அங்கு தாங்கள் விரும்பியபடி உங்களுடைய வேலையை நீங்கள் நிச்சயம் அமைத்து கொள்வீங்க. தலை விதியை விட உங்களுடைய ஆயுள் காலத்தை தீர்மானிப்பது அப்படின்றது நீங்கள் தான்னே சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு வாழும் வாழ்க்கை உங்களுக்கு உள்ளது. அப்படி தாங்கள் நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நுரையீரல்ல அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தில் இது மிக மிக முக்கியமானதாகும். ஒவ்வொருவருக்குமே பல பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு ராசிக்குமே பல வியாதிகள் அது இதுன்னு வந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய நீங்கள் நுரையீரல் மீது கவனம் செலுத்தினால் நிச்சயம் அதிக நாட்கள் வாழலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இளமை காலத்திலேயே வெகு தீவிரமான காதல் வரும். காதலில் பல முறை தோல்வி அடைந்தாலும் சிறந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பீங்க. உங்களுக்கு திருமணம் தாமதமாக நடந்தாலும் சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கையாக அது அமையும்.
ஆண்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர் ஆண்களுக்கு சுக்கிரன், பெண்களுக்கு செவ்வாய். இந்த கிரகங்கள் மட்டும் நல்ல நிலையில் அமைந்திருந்தால் உங்களுடைய திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணை அழகும் அந்தஸ்தும் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. இடையிடையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உங்களுக்குள்ளார தோன்றினாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. மற்றவர்களுக்கு தெரியாதவாறு மறைத்து விடுவீங்க. அனைத்து வகையிலும் உங்களுக்கு சிறந்த நிலை, முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை அமைந்தாலும் சில நேரங்களில் வாழ்க்கையில் பிரச்சனைகள், கஷ்டங்கள் வரதான் செய்யும். அந்த மாதிரியான நேரங்களில் இறை வழிபாடு, ஆன்மீக ஈடுபாடு, தெய்வ வழிபாடு மிக முக்கியமானது. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும், பணம் குவிய வேண்டும், அனைத்திலும் முன்னேற்றமான நிலையை உருவாக்க வேண்டும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான், பழனி முருகன், திருத்தணி முருகன் இந்த திருத்தலங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி வந்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். முடிந்தால் திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாளை வணங்குங்க. எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை இனிமையானதாக மாறி சுகபோக ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கலாம், வாழலாம் என்று உறுதியாக சொல்லலாம். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாழ்க்கை ரகசியத்தில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்ள, அமைத்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.